Suriya Maari சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. தாராவோட சதி திட்டத்தை எல்லாத்தையும் மாறி வந்து அடித்து துரத்துற மாதிரி சூப்பரான எபிசோட் காட்டுறாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம மாறி வந்து மீட்டிங் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களால் நினச்ச நேரத்தில் எங்களோட ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒய் not, ஏன் முடியாதுன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி உடனே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. இப்போதைக்கு உங்களோட ப்ராஃபிட் உங்களுக்கு என்ன ஆர்டர் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் தொழிலாளர்களை வச்சு வேலை வாங்குவீங்க, எல்லாம் ஓகே தானே நான் சொல்கிறது? ஆமாம், நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு. இப்போ திடீர்னு நாங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பத்து கான்ட்ராக்ட் ஆச்சுன்னா நீங்கள் எப்படி வந்து அந்த மிஷினரிஸ் புதுசாக வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கான ஆர்டரை வந்து கரெக்டான டயத்தில் குவாலிட்டியாக வந்து கொடுக்கணும், உங்களால் எப்படி கொடுக்க முடியும், நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சூப்பராக வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னு வந்து எப்படி இருந்தாலும் அரவிந்த் வந்து நினைக்கிறாப்புல மாரியால் டக்குன்னுலாம் பதிலாம் சொல்ல முடியாது, நிச்சயம் மாரி வந்து தோற்று இந்த கான்ட்ராக்டை வந்து லூஸ் பண்ணிடுவா, அம்மா வந்திருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து இது எல்லாத்தையும் வந்து டேக்கிள் பண்ணியிருப்பாங்கன்னு சூப்பராக வந்து பேசலாங்கிற மாதிரி தான் அரவிந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் மாரி வந்து தவிடுபடி ஆக்குறாங்க அவங்க திட்டத்தை எல்லாத்தையும். நான் வந்து சொல்கிறேன், முதல்ல கேளுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டு தான், இப்போதைக்கு எங்களுக்கு ஆர்டர் பேசிஸில் தான் எங்களோட மேன் பவர் எங்ககிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. உங்கள் இடத்துல நான் நின்னாலும் இவங்களால் இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியுமா, இவங்களோட டேர்ன் ஓவர் என்ன, எத்தனை மிஷினரிஸ் வச்சுருக்காங்க, இவங்களோட மேன் பவர் என்ன, அது இதுன்னு கேட்டு நம்ம எல்லாம் தெளிவுபடுத்தினதுக்கப்புறம் தான் அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து வந்து போடணும். அதனால எங்களுக்கு இதில் உண்மையை மறைச்சி பேச தயங்கலைங்க, நாங்கள் உண்மையாகவே வந்து பேசுகிறோம் சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஏற்ற இப்போ மேன் பவரை புதுப்பிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களால் இது மாதிரி ஆர்டர்லாம் அப்பப்போ எடுத்திருக்கோம். எடுத்தப்ப ஐம்பதாயிரம் மிஷினரிஸ் கூட உடனே வந்து செஞ்சு எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ அதை விட ரெண்டு மடங்கு செய்யணும், அவ்வளோதானே, நாங்களால் செய்ய முடியுங்கிற மாதிரி மாறி வந்து சூப்பராக வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. உங்களால் முடியாதுன்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் மிஷினரிஸ் வந்து செஞ்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடிட்டர்கிட்ட கேட்டு அந்த ஃபைல்லாம் கொடுக்கட்டா, இல்லை எங்களோட மெக்கானிசம் இதை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஓ மெக்கானிசம் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா, ஓகேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க, வீட்டில் இருக்கும்போது நான் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு மாறி இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறேன் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஸ்ரீஜா மட்டுக்கும் பாப்பாவை தூக்கிட்டு அப்படியே வந்து கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. மாறி இங்கே வாயம்மா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கிட்டு திருப்பி வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நீங்கள் ஒரு நல்ல அம்மாவாக இருக்கீங்க, நாங்கள் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறோம், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த இதில் வந்து இவ்வளோ மிஷினரிஸ்லாம் வந்து செஞ்சு கொடுக்கணுன்னா உங்களோட கவனம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலே அது முடித்து கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு பீஸுக்கும் இன்னொரு பீஸுக்கும் மாற்றம் வராமல் இருக்கணும், குவாலிட்டி கண்ட்ரோலர் இது எல்லாத்தையும் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்படி இருக்கும்போது உங்களால் எப்படி நீங்கள் அம்மாவாக இருந்து குழந்தையும் பத்திரமா பார்த்துக்கணும், மிஷினரிஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எம்டியாக இருந்து உங்கள் பொறுப்பை கடமையாக செய்யணும். இதுக்கு முன்னாடி உங்கள் பொறுப்பு கடமைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ஆனால் இப்போ பொறுப்பும் கடமையும் ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே ஆயிருக்கு. நாங்கள் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டோம். இந்த பொறுப்பையும் கடமையும் எதை வந்து சரி பண்ணுவீங்க? நான் குழந்தைக்கு அம்மா, அதனால் கண்டிப்பாக குழந்தை எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கடமை எப்படி முக்கியமோ அதே மாதிரி பொறுப்பும் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த கம்பெனிக்கு நான் ஒரு எம்டி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் இந்த கம்பெனியை வந்து பெஸ்ட்டாக வந்து பார்த்துப்பேன். அதனால் நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்பட வேணாம். இந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்காக வந்து ஃபுட்டை நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓ, ட்ரெடிஷ்னலான இந்தியன் ஃபுட்டாக எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், வாங்க எல்லோரும் வந்து சாப்பிட்லாங்கிற மாதிரி அந்த இடத்துல வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எல்லோரும் வந்து அன்பாக பாசமாக பேசி எல்லாருக்கும் வந்து சூப்பரான லஞ்ச் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாரி அவங்க எல்லாமே வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. அரவிந்த் வந்து தாராட்ட வந்து பேசுகிறாங்க. தாரா வந்து ஃபோன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நினைக்கிறாங்க, என்னடா ஆச்சு, மாரி வந்து ஏதாவது சொதப்பியிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா. அந்த இடத்துல எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்து அரவிந்த் வந்து சொல்கிறாங்க, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட போகிறாங்கம்மா, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா நினச்ச காரியம் ஒன்று இப்படி நடக்கிறது ஒன்று, ஆமாம்மா இப்படியே போச்சுன்னா சூர்யா கிட்ட வந்து நல்ல பேர் வந்து வாங்கிடுவா, நம்மளால் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா அங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர்கிட்ட நீ பேசு, பேசணுன்னே அங்கே என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லி தாரா வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே இந்த கான்ட்ராக்ட் மட்டும் பத்திரமா செஞ்சு முடிக்கலைன்னா ஐநூறு கோடி ரூபா கேட்க சொல்லு, முடிக்காமல் போனாங்கன்னா அப்படின்னு சொன்னோன்னே நிச்சயம் பயந்துட்டு நம்ம மாதிரி அக்ரிமெண்ட்டில் சைன் போட மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தர் மாட்டுக்கு வராங்க. அப்போன்னு பார்த்து அவங்கக்கிட்ட வந்து டீல் பேசி ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம அரவிந்த் இப்போதைக்கு இதை அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, நிச்சயம் உங்களுக்கு நான் இதை விட பக்கத்தில் ஒரு சைஃபர் போட்டு தந்துடுறேன், ஓகேங்க உங்கள் டீலுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து ஃபைலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அந்த வெளிநாட்டுக்காரங்களும் இன்னொன்று மாரியும் ஃபைலை வந்து சேஞ்ச் பண்ணி கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப ஜஸ்ட் அ மினிட், ரெண்டு பேரும் கையெழுத்து போடாதீங்க, எங்களோட நிபந்தனையை வந்து சொல்லிடுறேன், ஒரு லட்சம் பீஸை வந்து கரெக்டாக ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், அப்படி செஞ்சு கொடுக்கலனா நாங்கள் தான் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லிட்டோமே, அப்படி இருக்கும்போதே உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாரி. இல்லைங்க நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க, அது உங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையினால் சொல்லியிருப்பீங்க, ஆனால் அதுக்குன்னு என்னால் எல்லாத்தையும் வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, எங்களுக்கு மிகப்பெரிய வந்து அடி வந்துருங்க, ஏன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் பேர் எல்லாம் கெட்டு போயிட்டு எங்கள் கம்பெனி வந்து கொஞ்சம் வந்து ட்ராப் ஆகும், அதனால் கண்டிப்பாக இதை நாங்கள் ஒத்துக்கவே முடியாது, இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க அதை சொல்லுங்கள், சுற்றி வளைச்சி பேசாதீங்கன்னு மாறி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பேசினோன்னே ஐநூறு கோடி ரூபா வந்து நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கான ப்ராடக்டை வந்து கொடுக்கலன்னா அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க. ஓகே ஃபைன், எங்களால் செய்ய முடியலன்னு தானே நாங்கள் வந்து பாட்டை பண்ணோம், எங்களால் தான் செய்ய முடியும் தான் எனக்கு தான் நம்பிக்கை இருக்கே. வாவ், நீங்கள் இது மாதிரிலாம் கேட்டிங்கன்னா ஒத்துக்க மாட்டீங்கன்னு நினச்சோம், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒத்துக்கிறீங்க. அப்போனா உங்களால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். எப்போதுமே வந்து நம்பிக்கை தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த வெளிநாட்டுக்காரங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்துச்சுன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு நம்ம மாறி வந்து பேசினோன்னே அரவிந்த் வந்து கூப்பிட்டுட்டு வெளியில் போகிறாங்க. என்ன நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஐநூறு கோடி ரூபானா சும்மாவா? இதனால நமக்கு எவ்வளோ ஆர்டர்லாம் கிடைக்க போகுது வெளிநாட்டில், அதோட பிஸ்னஸ் லாபம், இது எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு ஸ்டேஜில் வந்து நிற்க போகிறது இல்லை. நம்ம இவ்வளோ சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்தா இது மாதிரி பத்து கம்பெனி பதினஞ்சு கம்பெனின்னு டெவலப் ஆகிட்டு வெளிநாடு அளவில் வந்து நம்ம கம்பெனிக்கு பேரும் புகழும் கிடச்சிச்சின்னா அதோட வருவாய் என்ன, என்ன லாபம் வரும், எல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாச அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து போட்டுறாங்க. சூர்யா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, கை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறி சூர்யாவும் சந்தோஷமாக இருக்கிறப்ப தாரா வந்து அந்த இடத்துல ஒன்று கிடக்கா ஒன்று சொல்கிறாங்க. ஏன்பா சூர்யா, இவ கை கொடுக்குற அளவுக்குலாம் ஒன்றும் பெர்ஃபார்ம் இல்லை, ஐநூறு கோடி ரூபா தரணுமா தெரியுமா எனக்கு, அது தோத்தா தானே மாறி வந்து அரவிந்த் கிட்ட சொன்னான், அதையும் என்கிட்ட சொல்லியிருந்தா. இந்த கம்பெனியோட டீலை மட்டும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டா நம்ம எவ்வளோ பெரிய பேர் ரீச் எல்லாம் கிடைக்கும் தெரியுமாமா, அதுவும் ஒரு மாதத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்து யார் செஞ்சு கொடுத்ததுங்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகிடும். ஏன்னா அவங்க கம்பெனியோட போட்டியாளர்கள்லாம் எப்படா அது இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து செஞ்சு முடித்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கும் போது நம்ம கம்பெனியோட பேர் வந்து அவங்க காதுலலாம் விழுவோம். விழுந்துச்சுன்னா நம்மளும் இந்த கம்பெனிக்கிட்ட வந்து நம்ம எல்லா பொறுப்பையும் கொடுப்போம்னு சொல்லி அவங்க எடுத்த ஆர்டரு எல்லாமே வந்துச்சுன்னா நமக்கு எப்படிம்மா இருக்கும், நம்மளோட க்ரோத்தை வந்து கையால் யாராலையும் நிப்பாற்ற முடியாது அப்படின்னு மாறி வந்து சூப்பராக ஏற்கனவே சொல்லியிருந்தாமா. அதை தாமா நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என்ன சிஸ்டர் இதுக்கு மேலே அடி வாங்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி சங்கரபாணியும் அரவிந்தும் வந்து கேட்டுட்டு அப்படியே அவங்க ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. பாத்தியா நம்ம தோற்று போயிட்டோம், இந்த வாட்டியும் மாரியை வந்து ஜெயிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அரவிந்த், இதை சும்மா விடக்கூடாது, நான் சொன்னதை அப்படியே செய்யுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாரியை வந்து ஜெயிக்க விடக்கூடாது. கம்பெனியில் வந்து யாரும் வேலை செஞ்சால் மட்டும்தானே அவங்க வந்து மாறி வந்து ஜெயிப்பாங்க. எனக்கு ஐநூறு கோடி ரூபா வந்து நட்டமானாலும் பரவாயில்ல, நம்ம தான் ஜெயிக்கணும் என்றைக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம தாரா வந்து அரவிந்துக்கு ஐடியா கொடுக்குற மாதிரி காட்டி இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.